Welcome back to our channel Mrs.Nanthupattan vlogs. Hair fall அதிகமாக இருக்குது, ஹேர் க்ரோத்தே இல்லை, ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, டேண்ட்ரஃப் நிறையா இருக்குது, ஸ்கேல்பில் ஒரே இச்சிங்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் ஷாம்பு யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த பேக்கை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஹேர் நல்லா சில்கி அண்ட் ஷைனிங்காக மாறுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஹேர் சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். ஸோ இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு க்ளீன் பவுலில் ஒரு 5 சோப் நட்ஸ், அதாவது பூந்தி கொட்டை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து சீயக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே கடைகளில் கிடைக்கும். அண்ட் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரே ஒரு சின்ன நெல்லிக்காய் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். அண்ட் இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இதில் சேர்த்துருக்கிற சோப் நட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம், டேண்ட்ரஃப் இந்த ப்ராப்ளம் எல்லாமே நல்லா சால்வ் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபோம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஷாம்புக்கு எப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நுர வருதோ அதே மாதிரியே வந்து இது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா நுர வரும். அண்ட் அதே மாதிரி அட் the same time இதில் சேர்த்துருக்கிற சீயக்காய் வந்து உங்களுடைய அழுக்கு எல்லாத்தையுமே வந்து, அதாவது தலையில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இதெல்லாம் மார்னிங் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய சீடு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதாவது இந்த நெல்லிக்காய், சீயக்காய் அண்ட் சோப் நட்ஸ் இது மூணுத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஊற வச்ச தண்ணி கூடயே சேர்த்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து கருவேப்பிலை, வேப்பிலை எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வந்து சக்க சக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு கிளாத்தில் வந்து எல்லாத்தையுமே வச்சு நல்லா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்கும். அண்ட் நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அரைக்கும் போது கூட நீங்கள் கோகோனட் மில்க் இருந்ததுன்னா கூட இதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் இருந்ததுன்னா கூட ஊற வச்சு இது கூட சேர்த்து கிரைண்ட் பண்ணி கூட நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் வந்து உங்களுக்கு ஹேர் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த ஹேர் பேக் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஷாம்பு அளவுக்கு நுர வரலனாலும் உங்கள் ஹேரில் இருக்கக்கூடிய எல்லா டர்ட் அண்ட் ஆயில்னஸ் எல்லாத்தையுமே வந்து இதை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அண்ட் இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து உங்கள் ஹேரில் வந்து நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ ஏதாவது கோகோனட் ஆயிலோ இல்லை நீங்கள் ஏதாவது என்ன ஆயில் வந்து ஹேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அதை சேர்த்து நல்லா வந்து மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 to 15 minutes வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஸோ நார்மல் வாட்டர்லேயே. இல்லை எனக்கு பேக் மாதிரிலாம் அப்ளை பண்ண முடியாது, ஷாம்பு மாதிரி தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போதும் போல் ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே வந்து நீங்கள் இந்த பேக்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வாஷ் பண்ணி முடிச்சோன்னா ஹேர் எந்த அளவுக்கு சில்கி அண்ட் சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் எந்த அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன், இப்போ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் மட்டும் ட்ரை பண்ணால் போதும். அண்ட் ஹேரில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப், ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி இச்சிங்காக இருக்குது ஸ்கேல்பில், அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி கொடுக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த ஹேர் பேக்கை ரொம்ப நேரம் தலையில் வைக்க வேண்டாம். இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணவே வேண்டாம். அப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா உடனே வாஷ் பண்ணுறது நல்லது. கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.